மக்கள் அனைவருக்கும் வணக்கம். கோவையிலிருந்து ஃபைவ் ஸ்டார் டிவினர் sundaramoorthy. நம்ம இந்த போர்வெல் அமைச்ச இடம் பார்த்திங்கன்னா பாப்பம்பட்டி இடையார்பாளையம். அந்த இடையார்பாளையம் ஏரியாங்கிறது மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா அங்கே வந்து கிறிஸ்டல் ஏரியா தான். பாறை அமைப்பு பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி பாறையாக இருக்கும். அந்த மாதிரி இடம் தான் அது. ரெண்டாவது, அங்கே நீங்கள் கேப்பே பிடிச்சாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சு முக்கால் இன்ச்சு அந்த மாதிரி லெவல் தான் அது வந்து வாட்டர் சோர்ஸ் எடுக்க முடியும். கம்ப்ரஸருக்கு தான் யூஸ் ஆகும். அந்த மாதிரி இடம் தான் அது. ஸோ நம்ம கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா ஜெகதீசன் சார் வந்து நமக்கு யூடியூப் மூலியமாக தான் நம்மளை கூப்பிட்டு இந்த மாதிரி பார்க்கணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். நம்ம ஒரு எட்டு ஏக்கரா ஆய்வு பண்ணோம். அந்த ஆய்வு பண்ணதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்த சூஸ் பண்ணணும். ஸோ இந்த இடத்துல வந்து நிறையா டிவினர்ஸ் வந்து உள்ளே வந்துட்டு போயிருக்காங்க, தண்ணி இல்லைன்ட்டு போயிருக்காங்க. ஒரு சில இடத்துல வந்து ஒரு அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சுக்கு பாயிண்ட் மார்க் பண்ணி கொடுத்துட்டு போயிருந்தாங்க. ஸோ நம்ம அந்த இடத்துல வந்து scientific method and traditional method ரெண்டும் தான் ஃபாலோ பண்ணி இந்த ஏரியாவில் நம்ம பாயிண்ட் குறித்து கொடுத்துருந்தோம். ஸோ என்னுடைய டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து தொள்ளாயிரத்தி அறுபது அடி ஆயிரம் அடி அப்படிங்கிறது தான் டார்கெட் கொடுத்துருந்தேன். அதுக்கு மேலே ஓட்ட முடியாது, நல்ல ஒரு தண்ணி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தேன். அது இல்லாமல் இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த போர்வெல் பாயிண்டில் அவங்கள வாழ்நாள் முழுக்கும் இந்த தண்ணி வந்து நீங்கள் மேல்மட்டம் ட்ரை ஆனாலும் கீழே ட்ரில் பண்ணும்போது அடுத்தடுத்து தண்ணி கிடைக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். சரின்னு சொல்லிட்டு, ஏன்னா இதுதான் கடைசி போருங்க, இதுக்கு மேலே நாங்கள் ட்ரில் பண்ணுற மாதிரி இல்லை, ஏன்னா ஆல்ரெடி ஏழு எட்டு போர் ஆயிடுச்சு, நாங்கள் வந்து போர்வெல் அமைக்கிறோம், இதுதான் கடைசி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். சரின்னு சொல்லி, இல்லை தைரியமாக பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை, தண்ணி வந்து வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். ஸோ அதே மாதிரி நேற்று காலையில் பாயிண்ட்டு பார்த்தா நேற்று நைட்டு வந்து ஓட்டினாங்க, பாயிண்ட்டு ஓட்டினாங்க. நானூற்றி எண்பது வரைக்கும் மெகா புகைங்க, கேப்பே இல்லாமல் ஒரே பாறையாக தான் போயிட்டுருந்துச்சி. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நானூற்றி எண்பதில் ஒரு மட்டம் கட்டாயிடுச்சு. நானூற்றி எண்பதுலேருந்து ஐநூற்றி எண்பதுக்குள்ளே அடுத்தடுத்து அடுத்தடுத்து நாலு மட்டங்கள் கட்டாகி ஒரு நாலஞ்சு தண்ணி பக்கமாகவே வந்துருச்சு. ஸோ என்னுடைய கெஸ்ஸிங் வந்து நான் தொள்ளாயிரத்து ஐம்பது கொடுத்துருந்தேன், அது மேலேயே வந்து ஒரு மட்டம் நல்லா கட்டாயிருச்சு. அப்போ கீழே இன்னும் நம்மளுடைய கெஸ்ஸிங் வந்து எட்நூற்றம்பது டு தொள்ளாயிரத்து அறுபது வரைக்கும் ஒரு மட்டம் இருக்குது. ஸோ அவர் வாழ்நாளில் என்றைக்கு ஓட்டினாலும் கீழே அடுத்தடுத்து அடுத்தடுத்து தண்ணி வர மாதிரி தான் நம்ம அந்த அறிவியல் பூர்வமாக பார்த்து லோ ஃப்ரீக்வன்சியாக பார்த்து நம்ம அந்த இடத்துல வந்து சூஸ் பண்ணி கொடுக்குறோம். ஸோ அவர் எனக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சிருந்தார். எனக்கும் ரொம்ப சந்தோஷம். நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு கிரிட்டிக்கல் ஏரியாவில் நம்ம இந்த மாதிரி ஒரு பாயிண்ட் அமைச்சதுக்கு எனக்கும் ஒரு நல்ல சந்தோஷம். இதே மாதிரி நான் மக்களுக்கு நிறைய பேர்த்துக்கு உதவி செய்கிறதுக்கு நான் தனியாக ரெடியாக இருக்கேன். அதே மாதிரி உங்களுக்கு தேவைன்னா நம்மளுடைய ஃபோன் நம்பர் வந்து டிஸ்பிளேல போட்டிருக்கேன், நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி. வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி.